ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். அதாவது ஏப்ரல் 20 முதல் ஏப்ரல் 26 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மிதுன ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி பரிவர்த்தனை யோகத்துக்கு அங்கே வருகிறார். அப்போது சுக்கிரனும் அங்கே உச்ச நிலையில் இருக்கிறார். ஆதலால் நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். அதுவும் தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தில் ராசிநாதன் இருப்பது மிக மிக சிறப்பு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 10க்குடையவன் 10இல் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை சிறப்பாக அமையும். மற்றபடி உங்களுக்கு சம்பாத்தியம் என்பது மிக மிக உன்னதமாக இருக்கக்கூடிய காலம். இருந்த போதிலும் 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் என்று சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் செலவினங்கள் ஏற்படும். சுப செலவாகத்தான் அமையும். எப்படி என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், உங்கள் பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் அல்லது உங்கள் சொந்தக்காரங்க யாராவது வெளிநாட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் அதுக்காக நீங்களும் உங்கள் மனைவியை வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் சந்தோஷமான ஆத்ம திருப்தியை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. சுப செலவில் இருக்கக்கூடிய நிலை.
மற்றபடி ஏழாம் அத குடும்பத்துக்காக செலவு, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அடுத்தது 10ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு 12இல் இருக்கிறார். அப்போ 10ஆம் இடம் என்பது தொழில், உத்தியோகம். இப்போ தொழிலுக்காக நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலில் போடுவீங்க. இல்லை தொழிலில் வரக்கூடிய வருமானத்தையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தொழிலையே ரீபேமெண்ட் பண்ணுவீங்க. அப்போது உங்களுக்கு தொழில் மூலமாக அந்த தொழிலை விஸ்தீரம் பண்ணுவதற்காக இல்லை அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காக தொழிலுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்த போதிலும் அதுவும் சுப செலவு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சூப்பருங்க. மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும். சவாரி நிறைய கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை கிடையாது. மொத்தத்தில் சுகவாசியாக, சுகஸ்தானங்க அந்த இடம். அப்போ சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 5க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு உச்ச நிலையில் இருப்பதால் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பு, கல்வி மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான சந்தோஷமான ஒரு வாரம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக வீட்டில் வயதானவங்க பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். 10ஆம் இடம் அப்படின்னும் பொழுது 10ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார். இப்போ 10ல் சனி இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமினிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. நீங்கள் சொந்த தொழில் பண்ணால் கூட ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சொந்த தொழில் பண்ணால் கூட. இன்னும் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க 8 ஹவர்ன்றது 10 ஹவர் வேலை பார்த்தாலும் பத்தாதுங்கிற ஒரு சூழ்நிலை அப்படின்னு ஒரு நிலை இருக்கும். ரொம்ப லெபோரியஸ், அதாவது டென்ஷன் இருக்கும், வேலையில் பரபரப்பு இருக்கும், மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்கள் கூட இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இன்புட்டு அதிகமாக இருக்கும்பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக அதிகமாக உழைக்கும் பொழுது அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு தானே. ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். தொழிலில் வந்து கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. தொழிலிருந்து ஏனோ தானோலாம் பார்க்க மாட்டீங்க. பண்ண ஒழுங்காக பண்ணணுன்ற மாதிரி இந்த ராகு பகவான் உங்களை சீர்படுத்தி விடுவார். அதையும் தாண்டி அந்நிய, அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், மற்றபடி கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்ற சாதனங்கள் செய்யக்கூடிய அன்பர்கள், உற்பத்தியாளர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். மியூசிக்கில் வேலை பார்க்குறவங்க, பின்னணி பாடகர்கள், மியூசிக்கு பாட்டு, அதாவது ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்க, வயலின் வாசிக்கிறவங்க, கிதார் வாசிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். மொத்தத்தில் பார்க்கும்போது பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு கூட பொற்காலம். ஏன்னா அவங்களுக்கு 10ஆம் இடத்துல புதனே போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது ஆடிட்டர்ஸு, இந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 3ஆம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி 11இல் இருக்கிறார். அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சி இமாலய வெற்றி பெறும். அதையும் தாண்டி இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். உங்கள் தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்தோஷமான ஒரு வாரம். பிள்ளைகளோடு, குடும்பத்தோடு, குடும்பம் சகிதமாக வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் சகிதமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. 20, 21, 22 சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி ராகு இந்த வாரம் தான் இருக்கிறார். இது வாரம் கடைசியில் அவர் இதுவாகிறாரு. இருந்த போதிலும் உங்களுக்கு அந்த ஃபுல்லாக அங்கே இருக்கிற மாதிரி தான் கணக்கு ஒரு வாரம் முழுவதும். அதனால் குறை ஒன்றும் இல்லை. ராகு பொறுத்தவரையிலும் 10இல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. தொழிலில் அதிகப்படியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை ஏற்படுத்தி அதிகப்படியான உழைப்பையும் கொடுத்து சம்பாத்தியத்தையும் தருவிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான காலம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.